ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல் வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்று மூன்றாவது நாள் வணங்கக்கூடிய தேவி சந்திரகாந்தா என்ற பெயரை உடையவள். அவள் ஞானத்தை கொடுப்பவள். அதாவது மனதில் உள்ள குழப்பத்தை அகற்றி நமக்கு ஞானத்தையும் அறிவையும் கொடுப்பவள். பெண்களுக்குள்ள மனக்குழப்பத்தை அகற்றுபவள். அதாவது எல்லா பெண்களுக்கும் ஏதாவது ஒரு மனக்குழப்பம் இருக்கும், அதை வந்து அகற்றுபவள் இந்த சந்திரகாந்தா என்ற தேவி. தன் நெற்றியில் பிறையை வைத்திருப்பவள். அதாவது பிறை வடிவிலான கண்களை, அதாவது மூன்றாவது கண்ணை வைத்திருப்பவள் என்று சொல்கிறார்கள். இன்று நாம் செய்யக்கூடிய நெய்வேத்தியம் அரிசியாலான நெய்வேத்தியங்கள். அதாவது அவல் புட்டு, அவல் பாயசம், அரிசி பாயசம், அந்த மாதிரி நாம் வந்து இன்றைக்கி செய்யலாம். பிறகு இன்று நாம் உடுத்தக்கூடிய கலர் வந்து நீல கலர், அதாவது ப்ளூ கலர். இன்றைக்கு நாம் வந்து நீல கலரில் வந்து நம்ம கலசத்தில் கூட நம்ம ப்ளவுஸ் பிட் இருந்தால் நீல கலரில் நம்ம வந்து மேலே போட்டு விடலாம். பிறகு நம்ம வந்து யாருக்காவது யாருக்காவது நாம் வந்து தாம்பூலம் கொடுக்கும்போது நீல கலரான ப்ளவுஸ் பிட்டு கொடுக்கலாம். பிறகு வளையல் அந்த மாதிரி வைத்து நாம் வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி பூக்கள் வந்து நீல கலரை வந்து நாம் வந்து அம்பாளுக்கு சாத்தலாம். அதாவது அந்த சங்குப்பூ இருக்கும் பார்த்திங்களா, அந்த நீல கலர், அது கூட நாம் வந்து அம்பாளுக்கு இன்றைக்கு சாத்தலாம். மகிஷனை அழிக்கும்போது இந்த தேவியரெல்லாம் சக்திக்கு துணையாக இருந்தவர்கள் என்று சொல்கிறார்கள். இன்று நாம் வாராகி தாயை வணங்கலாம். தோஷங்கள் விலகும், வாழ்க்கையில் சுபிஷம் பெறவும் சந்திரகாந்தா என்ற இந்த அம்பிகையை இன்றைக்கு நாம் வந்து வணங்கலாம். இந்த ஒன்பது நாட்களும் நாம் வந்து நவராத்திரியில் இந்த தேவிகளை வணங்கினால் நம் வாழ்க்கையில் நிச்சயமாக மனக்குழப்பங்கள் விலகி அறிவையும் ஞானத்தையும் தருபவள் இந்த தேவி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.